வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்களுக்கு நிறைய கண்டென்ட் வந்து வாழ்க்கையை பற்றி இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க அப்படின்னு பல விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று தெரிஞ்சிருக்கணும். You have to take responsibility for your life. உங்கள் லைஃபுக்கு நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள். என் லைஃப் எந்த டைரக்ஷனில் போகிறதுங்கிறது என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, வேறு யாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ராசி கட்டம் இப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க. கிரிக்கெட் மாதிரி தான் வாழ்க்கை. ஒரு லாங் கேரியர், இப்போ கவாஸ்கர் மாதிரியோ இல்லை டெண்டுல்கர் மாதிரியோ இல்லை ஷெவாக், லக்ஷ்மன், இதெல்லாம் ஏன் பேட்ஸ்மேனாக சொல்கிறேன்னா, அம்பையர் பட் அவுட்டு கொடுத்துட்டான்னு சொல்கிறது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக வரும் கிரிக்கெட்டில். ஒரு லாங் கேரியரில் நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட் அவுட்டு கொடுத்ததும் நீங்கள் ஆக்சுவலி அவுட்டு, ஆனால் உங்களை அவுட்டு கொடுக்கல, உங்களுக்கு தெரியும் நீங்கள் அவுட்டுன்னு, ஆனால் அம்பையர் அவுட்டு கொடுக்கல. இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் சரியாக போயிடும். வாழ்க்கையும் அதே மாதிரி தான். உங்களுக்கு ஈக்குவல் பிரேக்ஸ் கிடைக்கும். சம்டைம்ஸ் உங்களுக்கு பெரிய பிரேக் கிடைக்காம போயிடலாம். சம்டைம்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத பிரேக்கு கிடச்சிரும். அப்போ வாழ்க்கையின் ரகசியம் என்னென்னா, கார்ப் தியம் அப்படிம்போம், சீஸ் the moment. எல்லாருக்கும் கோலுக்கு முன்னாடி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த கோலுக்கு முன்னாடி கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. பால் வந்து ஃபுட்பால் கோல் கீப்பர் முன்னாடி நீங்கள் மட்டும் இருக்கீங்க, கோல் கீப்பர் இருக்காங்க, ஒரு ஃப்ளாஷில் வரும், அந்த இடத்துல நீங்கள் எப்படி கோலை தட்டுறீங்கிறது தான் கேம். பெலே, மரதோனா, ஜிதான், இது மாதிரி குல்லெட் எல்லாம் என் ஜெனரேஷனில் பெரிய பிளேயர்ஸ். இப்போ இருக்கிறவங்கள விட்டுருங்க, இவங்க எல்லாருமே அந்த கோலுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா அவங்க அடிச்சிருவாங்க. அது மாதிரி தான் கிரிக்கெட்லேயும் கவாஸ்கரை சொல்லுவோம், குள்ளனுக்கு நீங்கள் 2 கேட்ச் விட்டீங்கன்னா அவன் செஞ்சுரி அடிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் தான் வாழ்க்கையில் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். சக்ஸஸை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்களா இல்லையாங்கிறது எப்படி டிசைட் ஆகும்னா, உங்களுக்கு கிடைச்ச அட்வான்டேஜை நீங்கள் எப்படி புஷ் பண்ணி how you drive home the advantage. எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் உள்ளே போட்டு அடித்து தூக்கி போட்டேன்னா எனக்கு எங்கேயோ போயிடும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் மிஸ் பண்ணி கோல் விட்டேன்னா திரும்பி எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருமே ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்காம இருக்க முடியாது. இப்போ ரீசெண்டாக விஷ்ணு நம்ம டீமை ஜாயின் பண்ணது உங்களுக்கு தெரியும். பழைய மெமரிஸ்க்கு என்னோடய ஃபஸ்ட்டு டிவி இன்டர்வியூ எடுத்தது விஷ்ணுன்னு அவர் சொன்னார். 2015 நினைக்கிறேன், இல்லை 2016ஆன்னு தெரியாது, 2014ங்கிறார் அவர். ஸோ 2014 ஒரு நிமிஷத்துக்கு டிவியில் பேசுகிறதுக்கு வாய்ப்பு, அவ்வளோதான், ஒரே நிமிஷம். ஏன் பப்ளிக் செக்டர் பேங்க்கு ஸ்ட்ரைக் தப்பு? ஒரு யூனியன் லீடர் ஆர்கியூ பண்ணுறாரு, ஏன் லீடர் வந்து கரெக்டாக, ஏன் பேங்க் ஸ்ட்ரைக் கரெக்டு அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் யூனியன் லீடர் பேசுகிறாரு. தப்புன்னு இந்த சைடில் நான் பேசுகிறேன். டேக்கெல்லாம் கிடையாது, ஒரே டேக்கு தான். அந்த 1 மினிட்ல உங்கள் பாயிண்டெல்லாம் நீங்கள் சொல்லி புடிக்கணும். அது யூடியூப்பில் இருக்கும், நீங்கள் போய் தேடி பார்த்தா கிடைக்கும். என் தலை இன்னும் கருப்பாக இருக்கும், அவ்வளோ வித்தியாசம். பட் அந்த ஒரு நிமிஷத்தில் கன்சைஸாக நான் பேசினேன். விஷ்ணுகிட்ட நான் சொன்னபோது இது தாண்டா என் ஃபஸ்ட்டு வாய்ப்பு அப்படின்னு நான் சொன்னபோது இருக்கவே முடியாதுன்னு சொன்னார். ஏன்னா ட்ரையலே பார்க்காம டக்குன்னு இறங்கி அடித்து முடித்து போயிடுச்சு. அது சக்ஸஸ்ஃபுல் ஆனதுனால திரும்பி எனக்கு 2-3 வாய்ப்பு கிடச்சிது. இது எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, அதுதான் என்ட்ரி பாயிண்ட்டு. அன்றைக்கி டிவியில் வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். என் ஃப்ரெண்டு அதிகமாக தான் சான்ஸ் வாங்கி கொடுத்தாரு. வாங்கி கொடுத்ததை இறங்கி அடித்து தூக்கிறது தான் உங்கள் டேர்ன். ஸோ அந்த லக்குங்கிறது வந்து வாய்ப்பு வாங்கி கொடுக்கறது. அதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ணிக்கிறது உங்களோட திறமை. நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். And all of us make their fair share of mistakes. நானும் என் பல தப்புகள் பண்ணியிருப்பேன். அந்த தப்புகள்லாம் எங்களுக்கெல்லாம் ரூத்லெஸ். அதை அப்படியே டிவியில் சோஷியல் மீடியாவில் கட் பண்ணி போட்டு நம்மளை வெறுப்பேற்றி காட்டுவாங்க. நம்ம பண்ண ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா, ஒரு வாட்டி மல்டிப்ளிகேஷனில் நான் தப்பாக போட்டேன், அதை எடுத்து போட்டு என்னை வாரி எடுத்தாங்க. நம்ம ஒத்துக்க வண்டி தான் போவோம். ஃப்ரைடியன் ஸ்லிப்பு கணக்கை தப்பாக போட்டுட்டோன்னு ஒத்துக்கிட்டு தொடச்சி விட்டு அடுத்த வேலையை பார்க்க போனோம். அதனால் we all make our fair share of mistakes. என் கேஸில் அந்த மிஸ்டேக்கை நான் பண்ணேன். இந்த சீக்ரெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்ட்ரா கேக் சாப்பிட்டதுனால என் உடம்பு கெட்டு போயிடாது. டெய்லி நான் எக்ஸ்ட்ரா கேக் சாப்பிட்டுக்கிட்டே போனேன்னா ஒரு 6 மாதத்தில் ஒரு 4 கிலோ ஏறிடும். ஒரு மாதத்தில் அரை கிலோ ஏறிடும். என்றைக்கோ ஒரு நாளைக்கு நான் கேக் சாப்பிட்டதுனால ஏறாது. ஆனால் இந்த கேக் சாப்பிட்றதுல என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறேன். ஒரு கேக்கோடு நிறுத்த மாட்டோம் நம்ம. ஒரு கேக்குங்கிறது 2, 3, 4ன்னு கேக்கு போயிடும். இந்த ஒரு சிப்ஸு நீங்கள் வந்து சாப்பிட்டதுனால, பிரிங்கிள்னு ஒரு சிப்ஸ் இருக்கும், அந்த ஒரு பிரிங்கிள் சிப்ஸ் சாப்பிட்டதுனால ஹெல்த்து கெட்டு போயிடாது. பல பிரிங்கிள் சிப்ஸ் வரிசையாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான், வருஷக்கணக்காக சாப்பிட்டீங்கன்னா தான் பயங்கரமாக வெயிட் ஆயிரும். அது மாதிரி பிரிங்கிள் சிப்ஸும் சாப்பிடக்கூடாத ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிட்டதுனால தான் இன்றைக்கி என் நிலைமை இது மாதிரி. ஒரு நாளைக்கு இல்லை மாதத்தில் ஒரு நாளைக்கு தப்பு பண்ணதுனால இது மாதிரி வராது. ரெகுலராக கரெக்டாக தப்பு பண்ணுறது தான் நம்மளோட இயல்பாக இருக்கும். அந்த தப்பு தான் உங்களை எப்படி கொண்டு போகும். இதை தான் பஃபெட்டும் சொல்கிறான், இதான் மங்கரும் சொல்கிறான். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ஈஸியான வேலை, ரொம்ப ஈஸியான பிரின்சிபல்ஸு. இந்த பிரின்சிபல்ஸை நீங்கள் கேட்டிங்கன்னா சாஸ்வத் வந்து 10 வயசில் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ அவ்வளோ ஈஸியாக இதை பண்ண முடியும்னா ஏன் மக்கள் பண்ண மாட்டேங்கிறாங்க? ப்ராப்ளம் எங்கன்னு தெரியுமா சார்? கன்சிஸ்டன்சியில் தான் ப்ராப்ளம். ஒரு நாளைக்கு பண்ணதுனால ப்ராப்ளம் சால்வ் ஆகிடாது. பண்ணுறத திரும்பி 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 செய்யணும். ஒரு நாளைக்கு நீங்கள் சீப்பாக ஸ்டாக் வாங்கினா போகாது, 2 நாளைக்கு வாங்கினா போகாது, ஒரு வருஷம் வாங்கினா போகாது. நீங்கள் 11 வயசில் ஆரம்பித்து 95 வயசு வரைக்கும் அவன் வாங்கி இருக்கிறான் அந்த கிழவன். அதனால தான் அவன்கிட்ட முக்கால்வாசி பணம் கொடுத்த அப்புறம் கூட $150 பில்லியன் இருக்குது. இன்னைக்கு கொடுக்காம இருந்திருந்தான்னு வைங்க, கையில் ஒரு $500 பில்லியன் வச்சுருந்துருப்பான். அது முக்கியம் இல்லை. 94 வயசில் கூட உள்ளே எவ்வளோ தூரம் ஊறி போயிருந்தா போன வருஷமே $300 பில்லியன் விற்று கேஷாக கொண்டு போய் பாண்டில் வச்சுருப்பான். எனக்கும் தெரியும், அவனுக்கும் தெரியும், வேல்யூ இல்லை, ஓவர் வேல்யூன்னு. உலகமே வேறு டைரக்ஷனில் போகிறச்ச அவன் கரெக்டாக ஸ்டாக்கை விற்று, ஆப்பிள்லேருந்து எல்லாத்தையும் விற்று கரெக்டாக கொண்டு போய் ஒரு பாண்டில் போட்டு, ஆஹா நம்மளுக்கு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 1 மந்த்து 2 மந்த் பாண்டில் போட்டு ஷார்ட் டேர்ம் பாண்டில் போட்டு 5% வட்டி வாங்கின்னு இருக்கிறான் பாருங்கள், அவன் தான் புத்திசாலி. இன்றைக்கி உலகத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பான். அவன் விற்றதுலேருந்து 10% கரெக்ட் ஆகிடுச்சு மார்க்கெட்டு. அவன் விற்ற ஸ்டாக்ஸு அதுக்கு மேலே கரெக்ட் ஆகிருக்கும். இதுக்கு மேலே ரிசெஷனுங்கிறாங்க, இன்னொரு 10% கரெக்ட் ஆகுங்கிறாங்க. இப்போது மற்றவங்கள பார்த்து பஃபெட் என்ன சொல்லுவான்? பஃபெட்டை பார்த்து நீங்கள் நம்மளாம் என்ன சொல்லிட்டு இருந்தோம்? கிழம் பெருசு, டச்சு போயிடுச்சு, இப்போ தத்தி பைத்தியக்கார மாதிரி வச்சுட்டான், எல்லா பணத்தையும் அவன் S&P 500 போட்டிருந்தா எவ்வளோ காசு பண்ணியிருப்பான் அப்படின்னு. இன்னைக்கு S&P 500 போட்டிருந்தான்னு வைங்க, மார்க்கெட் எடுக்கிறச்ச அவன் $300 பில்லியன் வெளில எடுத்தான்னு வைங்க, S&P 500 அதிபாதாளத்துக்கு போயிருக்கும். இன்றைக்கி S&P 500 10% விழச்ச $4 trillion market cap wipe out ஆகிற சமயத்தில் $350 பில்லியன் 4% காசு வாங்கின்னு இருக்கிறான். ஒரு வருஷத்துக்கு $350 பில்லியன் 4லேருந்து 5%ன்னு வைங்க, அது $15 பில்லியன். அந்த $15 பில்லியன் கூட இன்னும் ஸ்டாக்கில் போட ஆரம்பிக்கல. ஏதாவது போய் ஜப்பானில் சீப்பாக கம்பெனி கிடைக்குதுன்னு வாங்கிட்டு இருக்கிறான். ஒன்ஸ் நம்மளுக்கு பிரின்சிபல் தெரிஞ்சிடுச்சுன்னா கூட்டத்தை பார்க்காம நம்ம தான் responsible for the decision we மேக்குன்னு வெளில இருக்கிற சத்தத்தெல்லாம் ஸ்க்ரீன் அவுட் பண்ணிவிட்டு ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ப்ராசஸில் லக்கு உங்களை தேடி வரும். பஃபெட்டை 95 வயசை தேடி வருதுன்னா நம்ம வயசு ரொம்ப கம்மி, நிச்சயமாக தேடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.